السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يذكر إلا أولو الألباب. حسبي الله. அன்பிற்கினிய இஸ்லாமியர்கள், சூரத் ஆல இம்ரானுடைய ஏழு முதல் ஒன்பதாவது வசனம் வரை தொடர்ச்சியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கோம். அதில் ஏழாவது வசனத்தினுடைய விளக்கத்தை நாம் பார்க்கையில் ஃபஅம்ம அல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன் என்ற வார்த்தையினுடைய விளக்கத்தை நாம் கடைசியாக பார்த்தோம். எவர்களுடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ, எவருடைய உள்ளத்தில் கோளாறு இருக்கிறதோ, குறை இருக்கிறதோ, அந்த உள்ளத்தில் குறையுடையவர்கள் இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்களில் இரட்டை பொருள் தரக்கூடிய வசனங்களை அவர்கள் அவர்களுக்கு தகுந்தவாறு வளைத்துக் கொண்டு அதை கொண்டு அவர்கள் ஒரு கொள்கையை, கோட்பாடை, கருத்தை ஏற்படுத்திக் கொண்டு அவர்கள் வழிகெட்ட பாதையில் அவர்கள் செய்வார் செல்வார்கள். எத்தபிஊன மா தஷாபஹ மின்ஹு இப்திகா அல் ஃபித்னா, இப்திகா அல் ஃபித்னா, ஃபித்னாவை தேடி, குழப்பத்தை தேடி அவர்கள் சென்று விடுவார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். இந்த வார்த்தையினுடைய விளக்கத்தை தான் நாம் கடைசியாக பார்த்தோம். இப்ப இந்த வார்த்தை சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, ஒரு மனிதன் இந்த கனிமத்து பொருளை பங்கு வைக்கும் பொழுது இப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொன்னார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவரை போன்று இவர் இவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் இவருடைய சமுதாயத்தில் இப்படியாக குர்ஆனை அவர்கள் ஓதுவார்கள், அதிலிருந்து வேறு பொருட்களை எடுத்து கருத்து வேறுபாடுகள் கொண்டு அதிலிருந்து அவர்கள் ஃபித்னாவை தேடுவார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அப்படியான குழப்பம் செய்யக்கூடியவர்களை நீங்கள் கண்டால் அப்பொழுது நீங்கள் அவர்களை அழித்து விடுங்கள், கொலை செய்து விடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் இவ்வளவு கடுமையான வாசகத்தை பயன்படுத்த வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தனி மனிதரின் மீது எப்பொழுதும் அவர்கள் இரக்கம் காட்டக்கூடியவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். நாம் ஜும்மாவில் சொன்னதை போன்று அவர்களுக்கு விஷம் வைக்கப்படுகிறது ஒரு யூத பெண்ணால். அப்படி விஷம் வைக்கப்பட்ட பொழுதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த பெண்ணை கொலை செய்து விடுவோமா என்று கேட்கிறார், மரண தண்டனை கொடுப்போமா? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவல் பூத்துவிட்டு வேண்டாம் என்று சொன்னார். அதே போன்று இந்த நபர் அவ்வளவு சஹாபாக்களுக்கு மத்தியிலே, அவ்வளவு பேருக்கு மத்தியில் வந்து நீங்கள் நீதமாக நடக்கவில்லை, உங்களிடத்தில் நீதத்தன்மை இல்லை என்பதாக முறையிடுகிறார். இப்படியான ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இவரை கொலை செய்து விடுவோமா? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் புன்முறுவல் பூத்து விட்டு சொன்னார்கள், வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் இவருக்கு பின்னால் அடுத்த சமூகத்தில் இப்படியான ஒரு கூட்டம் வரும் பொழுது அவர்களை நீங்கள் கொலை செய்தீர்கள் என்று சொன்னார்கள் என்றால் அதற்கு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களால் ஏற்படக்கூடிய சமுதாயத்தினுடைய சீர்கேட்டை குறித்து தெளிவாக அறிந்திருந்தார். இன்று நமக்கு இது ஒரு ஒரு பெரிய ஒரு வார்த்தையாக தெரியும், அவர்களை கொலை செய்தீர்கள் என்று சொன்னார். ஆனால் இப்படிப்பட்டவர்களால் சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய சீர்கேடு இருக்கிறது அல்லவா, அது அதை விட மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அவர்கள் குழம்புவது மட்டுமல்லாமல் அவர்களோடு சேர்த்து பிறரையும் அவர்கள் வழிகெடுப்பார்கள். ஏன் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு அல்லது வேறு பலகீனமான ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு விஷயத்தை முன்வைத்து அவர்கள் வழிகெடுக்கின்றார்கள் என்று சொன்னால் இது இல்லை என்று அவர்களை அவர்களை என்ன செய்ய முடியும்? சுலபமாக அவர்களை நாம் மறுபரிசீலனை செய்வதற்கு அவர்களிடத்தில் பேச முடியும். அல்லது எவர்களிடத்தில் இந்த மக்கள் சென்று வழிகெடுப்பதற்கு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார்களோ அப்படியானவர்கள் முன்வைக்கும் பொழுது அது ஒரு பலகீனமான ஹதீஸ் அல்லது quran வசனம் இல்லாத ஏதோ ஒரு செய்தி, இதை கொண்டு அவர்கள் வழிகெடுப்பதற்கு முயற்சி செய்யும் பொழுது அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குவார்கள். ஆனால் இப்படியாக quran இலேயே இரட்டை பொருள் தரக்கூடிய வசனத்தை எடுத்து முன்வைத்து, இந்த வசனத்திற்கு பாருங்க தர்ஜுமான டிரான்ஸ்லேஷன் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இந்த இதே பொருள் தான் இருக்கு, இந்த பொருளை கொடுத்து இப்படி என்று சொல்லும் பொழுது அப்போ அவர்கள் இலகுவாக வெளியிடுவார்கள். quran உடைய வசனம் தான் அது. இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் quran உடைய வசனம் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்திக் கொண்டு quran உடைய வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, quran உடைய வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கின்றது என்று quran ஐ அவர்கள் தவறான விதத்தில் பயன்படுத்தி தவறான பொருட்களை கொடுத்து அவர்கள் சமுதாயத்தில் மக்களை பெருமளவில் இலகுவாக வழிகெடுத்து விடுவார்கள் என்ற ஒரு காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியானவர்களை கொலை செய்ய சொன்னார்கள். ஒன்று. இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், அப்படி என்றால் இப்பொழுதே அவர்கள் என்ன செய்திருக்கலாம், இந்த போர் சமயத்தில் கனிமத்து பொருளை பங்கு வைக்கும் பொழுது சொன்னார்கள் அல்லவா, இப்பொழுதே அவர்களை கொலை செய்திருக்கலாம். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சமுதாயத்தில் வரக்கூடியவர்களை கொலை செய்யுங்கள் என்று சொன்னார்கள், பின்னால் இவர்களை கொண்டு வரக்கூடியவர்களை? மிக முக்கியமான காரணம், அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தில் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தில் இருக்கும் பொழுது ஏதாவது இப்படியான ஒரு குழப்பத்தை எடுத்து வந்தாலோ, ஏதாவது ஒரு தவற ஒரு வசனத்திற்கு தவறான விளக்கத்தை பொருளை கொடுத்து ஒரு ஃபித்னாவை ஏற்படுத்தும் விதத்தில் ஒரு கூட்டம் உருவாகின்றது என்று சொன்னால் அதை சரி செய்து கொடுப்பதற்கு யார் இருக்கிறார்?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் அதை சரி செய்து தருவதற்கு யாரும் இருக்க போவதில்லை. quran இருக்கும், நபிமொழிகள் இருக்கும், அதை கொண்டு சொன்னாலும் அவர்கள் கேட்கும் மனநிலையில் இருக்க மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி செய்து கொடுத்தாலே அதை கேட்கக்கூடிய மனநிலையில் இருக்க மாட்டார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இல்லை என்ற பொழுது இப்படியானவர்கள் அவர்களிடத்தில் நாம் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது இப்படி இல்லை இப்படித்தான் விளங்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்வார்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு நம்ம கண்கூடா பாக்குறோமா இல்லையா? quran உடைய வசனத்திற்கும் ஹதீஸ் நபிமொழிகளுக்கும் இப்படியாக மாற்று விளக்கத்தை பொருளை கொடுத்து அந்த மாற்று விளக்கம் மாற்று பொருளினுடைய அடிப்படை பிறையினுடைய விஷயமாக இருக்கட்டும், எந்த வாஸ் எந்த வாசகத்திற்கு எந்த பொருளை கொடுக்க வேண்டும் அந்த பொருளை கொடுத்தால் சமுதாயத்தில் ஃபித்னா குறை, குழப்பம் குறை. ஆனால் அந்த பிறையினுடைய விஷயத்தில் ரஆ என்ற வார்த்தைக்கு நேரடியாக பார்த்தால்தான் என்ற ஒரு பொருளை கொடுக்கும் பொழுது, நேரடியான அர்த்தம் தான் அதுவும், பொருளை கொடுக்கும் பொழுது ஒரு சமுதாயத்தில் ஒரு குழப்பம் ஏற்படுதா? இப்போ இப்படியான ஒரு குழப்பங்கள் ஏற்படுவதற்கான காரணம் என்னவென்றால், எந்த வார்த்தைக்கு எந்த வாசகத்திற்கு எந்த பொருளை கொடுத்து விளங்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் சரியாக விள சரியான புரிதலோடு விளக்கத்தோடு அதை அணுகவில்லை என்று சொன்னால் அது வழிகேட்டில் கொண்டு போய் முடியும். அது ஒரு சமுதாயத்தில் ஒரு ஃபித்னாவை குழப்பத்தை ஏற்படுத்தும். அப்போ இப்படியாக விளங்க வேண்டும் என்று சொல்லும் பொழுதும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? இல்லை, இல்லை. இதை நாங்கள் இப்படித்தான் விளங்குவோம் என்று இன்னொரு கூட்டம் என்றால் பிரியுமே தவிர நான் சரி இப்படித்தான் விளங்க வேண்டுமா என்று எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் குறைவுதான். அப்ப அப்படியாக இருக்கும்பொழுது அந்த காலத்தினுடைய சூழலை விளங்கி பாருங்க. ஏகப்பட்ட நயவஞ்சகர்கள் இஸ்லாத்தை வேரோடு அழிக்க வேண்டும் என்று, ஆனால் இஸ்லாத்தின் மீது பயமும் கூட, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் ஒருவேளை நம்மளையும் அவர்கள் கொலை செய்திடுவார்களோ அல்லது வரி செலுத்த வேண்டுமோ என்பதற்காக வேண்டுமெல்லாம் உள்ளத்தில் மிகப்பெரிய அசடுகளை எல்லாம் வைத்துக் கொண்டு கழிவுகளை வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களை கொண்டு நடித்தவர்கள் பலர். அப்படியானவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்கள் ஒரு கூட்டத்தை தயார் செய்கின்றார்கள் என்று சொன்னால், அதற்கு ஒரு தலைவரையும் வைத்து ஒரு படையாக தயார் செய்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? நிச்சயம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்திருக்கிறார். அப்ப அறிவித்து கொடுத்ததன் அடிப்படையில் தான், எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்படியாக வசனங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களை கண்டால் நீங்கள் கொலை செய்து விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அன்பு இஸ்லாமியர்களே, யாராவது quran உடைய வசனத்தை கொண்டு இரட்டை பொருளை கொண்டு வழி வழியே வழிகேடான குழப்பத்திற்குரிய விஷயங்களை சொல்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களை இன்று சென்று நீங்கள் கொலை செய்திருக்கக்கூடாது. அது அன்றைய காலகட்டத்தில் அந்த இஸ்லாமிய ஆட்சி, ஹலீஃபாக்களுடைய ஆட்சிகள் இருக்கும் பொழுது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு வழி காண்பித்தார்கள். இன்றும் இது ஒரு இஸ்லாமிய ஆட்சியாக இருந்து இஸ்லாமிய முறைப்படி இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது என்று சொன்னால் அப்படியான நாடுகளில் இன்றும் இந்த பழக்கம் உண்டு. quran உடைய வசனத்திற்கு ஒரு தப்பான ஒரு வார்த்தையை கொடுத்து அர்த்தத்தை கொடுத்து ஒரு ஒரு வழிகேடான ஒரு விஷயம் நடக்குது என்று செஞ்சால் கலாஸ், அவர்களுடைய கதை அன்றோடு முடிக்கப்படும். அப்படியான சட்டம் அன்றைய பகுதியில் இருக்கின்றதை தவிர இது ஒரு தனி மனிதராக என்ன செய்திடக்கூடாது, இதை பின்பற்ற வேண்டும் என்று விளங்கிக் கொள்ளக்கூடாது. இப்படியானவர்கள் காலம் காலமாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் சரி, அதற்கு பின்னால் நாம் ஏற்கனவே பார்த்தோம் ஹாரிஜியா, ஹவாரிஜியங்கள், அந்த ஹவாரிஜியங்களும் இப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வாழ்ந்து பெரிய ஒரு வழிகேட்டில் இருந்துவிட்டு quran உக்கு வேறு பொருள் கொடுத்து அவர்கள் வழிகேட்டில் இருந்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில் கொல்லப்பட்டார்கள். இருந்தாலும் எஞ்சிய சொச்சவர்களை கொண்டு மீண்டும் அந்த கொள்கை வளர்ந்தது. அதற்கு பின்னால் அவர்களில் இருந்து வந்தவர்கள் கதிரியாக்கள். கதிரியாக்கள் என்று சொன்னால் விதியை மறுக்கக்கூடியவர்கள். விதியையும் முழுமையாக மறுக்க மாட்டார்கள். எப்படி மறுப்பார்கள் தெரியுமா? நன்மை எதுவெல்லாம் இருக்கிறதோ, நன்மையான காரியங்கள் என்று எதுவெல்லாம் இருக்குமோ அவைகளெல்லாம் இறைவனால் விதிக்கப்பட்டது. எவைகளெல்லாம் தீமை பாவங்களாக இருக்கின்றதோ அவைகளெல்லாம் இறைவனால் விதிக்கப்படவில்லை, மனிதர்களே அதை செய்து கொள்வதுதான். இப்படியாக விதியை மறுக்கக்கூடியவர். நன்மையான விஷயங்கள் அனைத்தும் இறைவன் புறத்திலிருந்து ஏற்படுத்தப்பட்டது. தீமையான விஷயங்கள் இறைவனால் ஏற்படுத்தப்படவில்லை. இறைவன் தீமையை நேசிப்பது இல்லை. இறைவன் தீய தீய ஒரு விஷயங்களை அவனே செய்வதற்கான ஒரு விதியை அவன் தயார் செய்வது இல்லை. எனவே தீமையான விஷயங்கள் அனைத்தும் இறைவனால் ஏற்பாடு செய்யப்பட்டது இல்லை, அது மனிதனே செய்ய கொள் செய்து கொள்ளக்கூடியது என்பதாக விதி இப்படியாக மறுக்கக்கூடியவர்கள் கதிரியாக்கள். இந்த கூட்டத்தார்கள் இந்த ஹவாரிஜின்களிலிருந்து அவர்களுக்கு பின்னால் தோன்றியவர்கள். அதே போன்று ஜஹ்மியாக்கள். ஜஹ்மியாக்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு அப்படியே நேர்புறம் ஹிஜ்ரி நூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுகளில் இவர்களுடைய படை அதிகமாக மக்களுக்கு மத்தியிலே இருந்ததை பார்க்க முடிந்திருக்கிறது. அப்ப இந்த ஜஹ்மியாக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு நேர் எதிர்மறையானவர்கள். நன்மையோ தீமையோ இரண்டையும் மனிதனே செய்கிறான். நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி இரண்டையுமே யார்தான் செய்வது? மனிதன் தான் செய்வது. இறைவன் இறைவன் எதையும் செய்யவில்லை என்று என்று சொல்லி விதியை முழுமையாக மறுக்கக்கூடியவர்கள் ஜஹமியாக்கள் அல்லது ஜிபிரியாக்கள் என்பதாக வரலாற்று பக்கத்திலே பதிவு செய்வார்கள். அதே போன்று முஅத்தஸிலாக்களுடைய கூட்டம். முஅத்தஸிலாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் ஒரு சின்ன பாவமா இருக்கட்டும், சுருக்கமா அவர்களுடைய இவர்கள் எல்லாமே பெரிய விளக்கங்கள் உண்டு இவருடைய கூட்டத்தார்களுக்கு, சுருக்கமா தான் நம்ம பார்க்கிறோம். முஅத்தஸிலாக்களை பற்றி சுருக்கமாக பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு சின்ன பாவம், ஏதாவது ஒரு சின்ன பாவம் சொல்லுங்களேன் பார்ப்போம். பொய் சொல்றதுன்னு வச்சுக்கோ, பொய் சொல்றதுன்னு வச்சுக்கோ. பொய் சொன்னால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிடுவார், அவர் மீண்டும் இஸ்லாத்துக்குள்ள வர முடியாது. ஒருவர் ஒரு சின்ன பாவத்தை செய்தால் அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடுவார், அவருக்கு மன்னிப்பு என்பது இல்லை. ஒரு சின்ன பாவத்தை செய்தாலும் அவர் கலாஸ், இஸ்லாத்தை ஏற்க வேண்டும். இஸ்லாத்தை ஏற்றதிலிருந்து மரணிக்கும் வரை ஒரு சின்ன ஒரு தெரியாமல் கூட எந்த ஒரு பாவத்தையும் செய்துவிடக் கூடாது. இதெல்லாம் பார்த்தால் சரி என்பதை போன்றே தெரியும். சரியா? என்னப்பா பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க, என்னப்பா இறைவன் வந்து தீமையை தீமையை ஏற்பாடு செய்திருக்க மாட்டான் என்று தானே சொல்றாங்க என்று சமுதாயத்தில் நன்மையை சொல்வதை போன்றே தெரியும். ஆனால் இதெல்லாம் ஈமானிற்கு மாற்றமான விஷயங்கள். எனவேதான் இப்படிப்பட்ட கூட்டத்தார்கள் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிய கூட்டத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இப்படியான கூட்ட இந்த முஅத்தஸிலாக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இந்த முஅத்தஸிலா கூட்டத்தினுடைய தலைவர் யார் என்று சொன்னால், எதற்காக சொல்கின்றேன் என்றால், நாம் ஏற்கனவே சொன்னோம், பெரிய பெரிய அறிஞர்கள் சொன்னால் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், quran உடைய வசனத்தை இப்படித்தான் வழங்க வேண்டும் என்று. அதற்கான ஒரு மிக பெரிய ஒரு எது எடுத்துக்காட்டாக இருப்பது இந்த முஅத்தஸிலாவினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் யாரு தெரியுமா?
ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய மாணவர் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி. இன்று quran உடைய வசனத்தினுடைய விளக்கங்களை, ஹதீஸினுடைய விளக்கங்களை பார்க்கும் பொழுது பல இடங்களில் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய விளக்கத்தை நாம் பார்த்திருக்கோம். அந்த ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய மாணவராக இருந்தவர் தான் இந்த முஅ்தஸிலா குழுவினுடைய ஃபவுண்டர். அந்த முஅ்தஸிலா குழுவை உருவாக்கியவர் இவர் தான். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்தில் மார்க்கத்தை படிக்கிறார்கள். மார்க்கத்தை படித்துவிட்டு அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் கருத்தில் முரண்பட்டு இதற்கு இப்படித்தான் பொருள் தர வேண்டும், அதற்கு அப்படித்தான் பொருள் தர வேண்டும், இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதாக கருத்து வேறுபாடு கொண்டு நபிகள் நாயகம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடமிருந்து பிரிந்து சென்றவர்கள் தான் முஅ்தஸிலா. அந்த முஅ்தஸிலா என்று சொன்னாலே பிரிந்து சென்றவர்கள் என்று அர்த்தம். இந்த ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி பிரிந்து சென்றவர்கள் என்ற அடிப்படையில் தான் அவர்களுக்கு முஅ்தஸிலா என்ற பெயரை வரலாற்று அறிஞர்கள் கொடுப்பார்கள். அப்போ இப்படியான ஒரு அறிஞர்களிடத்தில் சொல்லப்பட்ட சொன்ன சொல்லப்பட்ட பொழுதும் கூட, அவர்களால் வழிகாட்டப்பட்ட பொழுதும் கூட அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் அந்த ஃபீ குலூபிஹிம் ஸைக் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இந்த வசனத்தில் சொல்வதை போன்று உள்ளத்தில் குறையுடையவர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ அன்பின் இஸ்லாமியர்களே, அப்படியாக இந்த உள்ளத்தில் குறையுடையவர்களாக நாம் இருந்து விடாமல் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை எப்படி விளங்க வேண்டுமோ அந்த முறைப்படி விளங்குவோம் இன்ஷா அல்லாஹ். தெரியவில்லை என்று சொன்னால் அருகில் கேட்போம். அப்போதும் புரியவில்லை என்று சொன்னால் ஆமன்னா பி, அதை நாங்கள் ஈமான் கொள்கிறோம். அதோடு நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடை நாம் எடுக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் அப்படியான ஒரு புரிதலை தரட்டும். தொடர்ச்சியாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விளக்கத்தை தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் அதற்கான வாய்ப்பை தரட்டும். هذا من ولي من الله كل كل هذا السبب في ولكم ولجميع المسلمين والمؤمنين أجمعين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.